HEADLINES TV நண்பர்களுக்கு வணக்கம். மார்ச் டூ தௌசண்ட் செவன்டீன் இந்த ரெண்டாயிரத்தி பதினேழு மார்ச் மாதம் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியுடைய பலன் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். சிம்ம ராசி ஒரு துணிச்சலான ஒரு ராசி. இந்த ராசிக்கு இந்த மாத தொடக்கம் ஃபர்ஸ்ட் ஆஃப் மார்ச்சே பார்த்தீங்கன்னா சந்திராசிரமமாக இருக்குது. ஸோ சந்திரன் வந்து எட்டாவது வீட்டில் சுக்கிரன், செவ்வாய் இந்த மாதிரி கிரகங்களோட இணைஞ்சு இருக்குது. ஸோ இது என்ன பலன் இண்டிகேட் பண்ணுதுன்னு நம்ம பார்க்கும்போது, நீங்கள் இந்த மாத தொடக்கமே இப்படி இருக்கிறதுனால ஒரு கவனமாக ஒரு இந்த மந்த்தை நீங்கள் பிகின் பண்ணுறது அவசியம். இறை வழிபாடோடு இந்த மாதத்தை வந்து நீங்கள் தொடங்குங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாத தொடக்கத்திலேயே வந்து உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் கிரகங்கள் எல்லாமே இருக்குது. உதாரணத்துக்கு சுக்கிரன் இருக்குது, இந்த செவ்வாய் அண்ட் சந்திரன். விரையாதிபதி வந்து அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறது ஆதாயனாலும் கூட ராசிக்கு சந்திரன் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறது ஆதாயமான பலன் கிடையாது. அதே மாதிரி சுக்கிரன் வந்து இந்த எட்டாவது வீட்டில் இருக்கிறதுனால வாகனத்தில் பிரயாணம் பண்ணுறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. மோதல் போக்கு எதையும் நீங்கள் கடைப்பிடிக்க வேண்டாம். அதே மாதிரி எதிர்ப்புகள் இல்லை சில சில அசம்பாவிதங்கள் இல்லைன்னா வந்து ஒரு சிலருக்கு வந்து தடங்கல்கள் நிறைய வர வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்து செயல்பட்டால் நல்லது. அதே மாதிரி சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் சூரியன் வந்து உங்களுக்கு ஏழாவது வீட்டில் தான் இருக்கார். அது ஃபேவரபுளாக இருந்து உங்கள் ராசியை பார்வையிட்டாங்க கூட புதன் உங்களுக்கு கூடவே இருக்கார். அதுவும் உங்களுக்கு ஃபேவராக நம்ம எடுத்துக்கலாம். பட் பதினொன்று மார்ச்சில் வந்து புதனும் இடம் பெயர்ந்து எட்டாவது வீட்டுக்கு போயிடுறாரு. So Mercury and Venus together இந்த எயித் ஹவுஸ் வந்து it's not highly favourable அப்படின்னு நம்ம பார்க்கலாம். செவ்வாய் கிரகம் வந்து உங்களுக்கு நகர்ந்து ஒரு செகண்ட் ஆஃப் மார்ச்லேருந்தே நகர்ந்து அடுத்த வீடான ஒன்பதாவது வீட்டுக்கு நகர்ந்துரும். ஸோ அது வழியில் உங்களுக்கு வந்து பெரிய ட்ரபுள்ஸ் எதுவும் கிடையாது. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாக தான் நம்ம ப்ரிடிக்ட் பண்ணுறோம். ரெண்டாவது வந்து ஏதாவது new try and new projects or ஏதாவது சேஞ்ச் ஆஃப் பிளேஸ்லாம் நீங்கள் பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் ஒரு முறைக்கு ரெண்டு முறை சிந்திச்சு செயல்படுறது நல்லதாக படுது. காரணம் வந்து கிரகங்கள் எதுவும் ஃபேவரபுளாக இல்லாத டைமில் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் வந்து ரொம்ப ஹைலி ஃபேவரபுளாக முடியும் அப்படிங்கிற மாதிரி தெரியல. ஸோ கொஞ்சம் நீங்கள் போஸ்ட்பான் பண்ணலாம். இல்லைனா ஏதாவது ரெஃபரன்ஸில் வர்றதை மட்டுமே நீங்கள் சான்ஸ் எடுக்க பார்க்கலாம். நியூவாக ஆன் your ஓனில் நீங்கள் ஏதாவது ஐடியாஸ் இருந்ததுன்னா அதை கொஞ்சம் நீங்கள் ஒரு டபுள் டைம் திங்க் பண்ணலாம். அதே மாதிரி சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பலன் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, செகண்ட் ஹவுஸில் குரு இருக்கார் வாக்குஸ்தானத்தில். ஸோ சொன்ன வாக்கை நிறைவேற்றுறதுக்கு உங்களுக்கு எல்லா விதமான வாய்ப்பையும் இந்த குரு கொடுத்துருவார். பொருளாதார ரீதியாக நம்ம பார்க்கும்போது ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸும் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பேடுன்னு சொல்ல முடியாது. பட் எவ்வளோ இன்கம் அந்த மந்த் நீங்கள் எடுத்தாலும் இல்லை உங்களோட சேவிங்ஸ் இருந்தாலும் கூட அந்த சேவிங்ஸே கொஞ்சம் கரையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுக்கு காரணம் பிளானட்ஸ் எல்லாம் அந்த மாதிரியான மூமெண்ட்ஸில் இருக்குது. சாட்டனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஃபிஃப்த் ஹவுஸில் சாட்டனுடைய டிரான்சிட் நடந்திருக்கு ஜான்வரியில். ஸோ இந்த டூ தௌசண்ட் செவன்டீன் மார்ச்சில் வந்து மேரேஜ் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு ட்ரை பண்ணிங்கன்னா அது வந்து உங்களுக்கு கிளிக் ஆகிறதுக்கோ இல்லை அதுக்குண்டான முயற்சிகளில் வந்து ஒரு பாசிட்டிவான மூவ் நடக்கிறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. காரணம் என்னென்னா, எயித் ஹவுஸில் சுக்கிரன் உச்சம் அடைஞ்சதால அவருடைய பார்வை வந்து குடும்பஸ்தானத்தில் விழுது. குருவும் உங்களுக்கு வந்து செகண்ட் ஹவுஸில் இருக்கிறதுனால திருமணத்துக்கு மட்டுமே இதை நம்ம வந்து பாசிட்டிவாக பேசுகிறோம். ஸோ மேரேஜ் சான்ஸ்க்கு இந்த சிம்ம ராசிக்கு ஒரு நல்ல பலனை வந்து இண்டிகேட் பண்ணுது. ஓவராலாக நம்ம பார்க்கும்போது சிம்மத்தை பொறுத்தவரையில் இந்த பிளானட்டுடைய பொசிஷனில் ராகு அண்ட் கேது சர்ப கோள்கள்னு நம்ம சொல்கிறோம். இந்த ராகு அண்ட் கேது வந்து ஃபர்ஸ்ட் அண்ட் செவன்த் ஹவுஸில் இருக்கிறதால நிறைய தடங்கல்கள்லாம் நீங்கள் பார்த்துட்டே இருப்பீங்க. குறிப்பாக வந்து லாஸ்ட் டைம்லேயே உங்களுக்கு நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் இருந்திருக்கும். இந்த வாட்டி அந்த ஹெல்த் இஷ்யூஸ்க்கு வந்து சொல்யூஷன்ஸ் தேடிட்டு இருப்பீங்க. அந்த சொல்யூஷன் உங்களுக்கு இன்னும் கரெக்டாக கிடைக்கலன்ற ஒரு ஃபீல் இருக்கும். அது வந்து இந்த அக்டோபர் செப்டம்பர் அக்டோபரில் உங்களுக்கு சொல்யூஷன் டெஃபினட்டாக கிடைக்கும். மார்ச் மந்த்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய மனக்குழப்பங்கள், நெருக்கடி, கொஞ்சம் பயம் இதெல்லாம் நிறைய கலந்துருக்கும். பட் இந்த பயம்லாம் இல்லாமல் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனத்தை ஒருநிலைப்படுத்தணும். ஸோ கொஞ்சம் யோகா அண்ட் கான்சன்ட்ரேஷனை வந்து நீங்கள் அதிகரிச்சுக்கலாம். அதே மாதிரி சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பொது சேவை, சோஷியல் சர்வீஸில் இருக்கிறவங்க இல்லைனா கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மார்ச் மந்த்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குன்ற மாதிரி சொல்ல முடியாது. எதிர்ப்புகள் நிறைய சந்திக்கிற மாதிரி இருக்குது. கூடுமான வரையில் யார்கிட்டையும் வாதங்கள் பண்ணாமல் எதிர்ப்புகள்லாம் இல்லாமல் ஒரு அனுசரணையாக ஒரு ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் போ போயிடுறது ரொம்ப நல்லதாக தெரியுது. ஸோ சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஃபேவரபுளான ஒரு கலராக நம்ம வந்து இந்த மார்ச் மந்த் யூஸ் பண்ணுறதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறோம். அது என்னென்னா ஸ்கை ப்ளூ, அதுக்கப்புறம் வந்து red, sky blue and red, இந்த ரெண்டு கலரும் கொஞ்சம் ஃபேவரபுளாக அவங்களுக்கு இருக்கும், ப்ரொடெக்ட் பண்ணும். ஸோ சிம்ம ராசிக்காரர்களுக்கு கவனமாக இருந்து இந்த மாதத்தை கழிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். Thank you.